சொன்ன போன் எடுக்கக்கூடாது சொல்லிக்கிறேன்னா கிட்டவா போன் எடுக்கக்கூடாது சொன்னனா யாரு போய் வாங்கின?
நான் எதுவுமே வளர்ந்து டியூஷன் டியூஷன்
உங்க முருகப்பா போன் வாங்கல நீ?
நைட் வந்து வாங்கினாங்க மிஸ்.
இவன் வாங்கினன்றானே,
மிஸ் காலையில் கொடுத்தாங்க.
நீ வாங்கினியா இல்லையா? நீ போனே வாங்கலையா? நான் போன் பா
டியூஷன் மிஸ் டியூஷன்லேருந்து
டியூஷன் போயிட்டு வந்து போன் பாத்தியா? அவன் சொல்றானே போன் பார்த்தேன்னு.
அதினா கூட கேளு மிஸ், பார்த்தேங்க மிஸ்.
அதினா வாங்க, இவன் போன் பார்த்தானா? இவன் இப்படி வா,
அந்த நான்
நீ பாத்தியா இல்லையா? இத சொல்றாங்களே, ரெண்டு பேரும் சொல்றாங்களே, நீ பார்த்தேன்னு.
அந்த அந்த மிஸ் பார்த்தா அந்த நான்
காலையில் கூட ஏன் பார்த்தேன்.
அவன் பார்த்தா போயின்னு போறான், நீ பாத்தியா இல்லையா? பாத்தியா? யார் போன பார்த்த? நான் பார்க்க கூடாது சொல்லிக்கிறேன் தானே, ஏன் பார்த்த? அழாத.
டியூஷன் போயிட்டு மிஸ்.
அட டியூஷனுக்கு போனடா, ஆனா போன் பார்க்க கூடாது மிஸ் சொல்லி அனுப்பிச்சல்ல, ஏன் போன் பார்த்த?
நான் ஃபோன் பாருங்க
போன் பாக்கலையா? யார் முருகப்பா போன் வாங்கினியா? அம்மா போன் வாங்கினியா? இனிமேல் என்ன பண்ணக்கூடாது நான் சொன்னேன்ல, அப்ப நீ கேட்கலையா என் பேச்ச?
ஃபோன் வந்து
கேக்குறியா? இனிமேல் என்ன பண்ணக்கூடாது?
செல்லு பார்த்துக்கணும் செல்லு பார்த்துக்கணும்
செல்லு பார்க்க கூடாது, சரியா? பாத்தியன்னா
படிக்கிறேன்.
இனிமே அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்கன்னா ஒதிப்பேன். இனிமேல் பார்க்க கூடாது, சரியா? யாருக்கிட்டையும் என்ன பண்ணக்கூடாது, போன வாங்க கூடாது.
போனேன்
சரி, இது கையை இப்ப காட்டு, இது இந்த கையை காட்டு. இது இது இப்படி எழுதுற வரைக்கும் என்ன பண்ணது அப்பா? நீ
நான் படுத்துன்னு
படுக்கிறதுக்கா ஸ்கூலுக்கு வந்த?
இல்லை, படிக்கிறது படிக்கிறது
அப்புறம் படிக்கிறதுக்கு தானே வந்த. இது அவன் எழுதினுக்கிறானே, ஏன்டா என் கையில எழுதுறான்னு கேட்டியா?
போயிரு மிஸ் போயிரு.
அது போயிடும்னு எனக்கு கூட தான் தெரியும், இது போயிடுதுன்னு எனக்கு கூட தெரியும். ஆனா எழுத விடலாமா? எழுதக்கூடாது. யார் எழுதுன்றதா?
பெருமாள் மிஸ் பெருமாள்.
யார் அவன் பெருமாள்? டேய் வாங்க, வாடா இங்க. இப்படி நில்றா நீ, நீ இப்படி நில்லு. ஏன்டா எழுதுன்னு தானே அவன் கையில எழுதுனியா? எழுதுனியா?
அவன் கையில பாரா.
ஆ,
அது என் கையில எழுத சொன்ன மிஸ்.
நீயே எழுதிக்கணும் தானே சொன்ன.
என் கையில.
இனிமேல் எழுதக்கூடாது, சரியா?